அந்த சிம்பிளை காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சவுண்டு கொடுக்கலாம். ஏற்கனவே அவங்க வந்து விசில் அடிச்சாங்க கொஞ்சம் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. விசில் அடிச்சாங்க கொஞ்சங்கிறதுக்கு அந்த சிம்பிளுக்கும் கரெக்டாகவே.
ஏன்னா இப்போ விசில் அறிவிச்ச உடனே வந்து தவெகவோட அட்ராசிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கு.
ஒரு ட்ரைலர் போட்டாலே தேட்டரை சேர கிளிக்கிறவங்க விசில் கையில் கிடச்சி அரசியல் பவர் நம்ம கையில் வந்துருச்சுன்னு நினைக்கிறாங்க. சின்னம் கிடைச்சவொடனே என்ன ஆச்சுன்னா ஜெயிச்சிட்டோம்னு நினைச்சிட்டாங்க. அப்புறம் பஸ்ஸில் போய் விசில் அடிக்கிறது, போகிற ரோட்டில் விசில் அடிக்கிறது
தேர்தல் ஆணையம் வந்து விஜய்க்கு ஆதரவா இந்த சின்னத்தை வந்து கொடுத்துருக்காங்க.
எல்லாமே திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய விஷயம்தான் இது. ஏதோ இன்னைக்கு 27ஆம் தேதி வர 27ஆம் தேதி படத்துக்கான தீர்ப்பும் வரப்போகுது. அப்படிங்கும்போது படத்துக்கான எல்லா அவருக்கு டெல்லியில் இரவு நடந்த சந்திப்புகள் சுமூகமாக பேசி முடிக்கப்பட்டு விட்டது. நமக்கு வரக்கூடிய தகவல்னா
சின்னம் வந்து அறிவிச்சதுக்கு அப்புறமா வந்து பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் விசில் வந்து ஊத ஆரம்பிச்சாச்சு.
இல்லை, அப்படி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ண நினைச்சாங்க. அதுக்கு ராகுல் காந்தி தெளிவான ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளை மொத்தமாக அழைத்துட்டு போய் டெல்லியில் பேசினார். அங்கே பேசுகிறப்ப திமுக கூட்டணியில் நாம் தொடர்றோம், விஜயை நம்பி போக முடியாதுங்கிற வார்த்தையை
25ஆம் தேதி வந்து விஜய் தலைமையில ஒரு கூட்டம் வந்து நடக்க இருக்கு. அவங்க கட்சியில கூட்டணி குறித்தும் பல ஆலோசனைகள் நடக்க இருக்கு. அதுக்கடுத்து வந்து விஜய் வந்து மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறதாகவும் சில செய்திகள்.
3 மாசத்துக்கு பிறகு தேர்தலை வச்சுக்கிட்டு பரபரப்பாக இயங்கிட்டு இருக்க அரசியல் கட்சிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர் வந்து வீட்டில் படுத்து கிடக்காரு. 1.5 மாசமாக அரசியல் செயல்பாடே இல்லை. அவர் ஆடியோ லான்ச்சுக்கு போனார், சிபிஐ விசாரணைக்கு போனார், வீட்டில் இருக்கிறார். ஒரு டார்கெட் மாதிரி பண்ணணுங்கிறதுக்காக ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டம் போட்டு அது பனையூர் தாண்ட மாட்டேங்கிறார். இவர் வந்து ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போவார். நானும் அரசியல் இருக்கேன், நானும் அரசியல் இருக்கேன், நானும் அரசியல்வாதி தான், வடிவேல் சொல்வார், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்.
தவெக கட்சிக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து விசில் சின்னம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது முதல் முறையா வந்து எல்லா தொகுதிகளையும் போட்டியிடுறதுக்கு ஒரு சின்னம் வந்து தவெகவுக்கு கொடுத்துருக்காங்க. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவங்க 10 சின்னம் கேட்டிருக்காங்க. அதில் முதல் சின்னமாக விசில் எழுதி கொடுத்துருக்காங்க. விசில் அவங்க கொடுத்துட்டாங்க. அதில் இன்னொரு கண்டிஷன்ஸ் இருக்கும். அது எப்படின்னா, நீங்கள் யாரோட கூட்டணி வைத்தாலும் சரி, இல்லை அந்த தொகுதியில் நீங்கள் போட்டியிடாட்டியும் சரி, அந்த விசில் சின்னம் வேறு யாராவது சுயேட்சைக்காக கொடுக்கப்படும். தமிழர் மணியன் ஒரு முறை தேர்தல் நின்னார், அவருக்கு விசில் கொடுத்தாங்க. பல மக்கள் சக்தி ஏதோ ஒரு கட்சி அதுக்கு விசில் கொடுத்தாங்க. அது ஒரு சுயேட்சையான ஒரு சின்னம் தான். இப்போ 234 தொகுதிகளையும் தவெக நிர்வாகியை தவிர, தவெக வேட்பாளரை தவிர வேறு யாராவது அங்கே போட்டி போட்டாங்கன்னா அங்கே விசில் வந்துடும். உதாரணத்துக்கு யாருடைய கூட்டணி வைக்கிறாரு, கூட்டணி வச்சுட்டு அந்த இதில் வந்து தவெக நிற்கலைன்னா அங்கே விசில் வேற ஒருத்தர் கொடுக்கப்படும். அப்போ இது சுயேட்சைக்கு, எல்லா சுயேட்சைக்கும் கொடுக்கப்படக்கூடிய ஒரு சின்னம் தான். அது அவங்க கேட்ட சின்னமே கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு நல்ல சின்னம் தான். வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அந்த சிம்பிளை காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சவுண்டு கொடுக்கலாம். ஏற்கனவே அவங்க வந்து விசில் அடிச்சாங்க கொஞ்சம் தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. விசில் அடிச்சாங்க கொஞ்சங்கிறதுக்கு அந்த சிம்பிளுக்கும் கரெக்டாகவே பொருத்தி போகிற மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா இப்போ விசில் அறிவிச்ச உடனே வந்து தவெகவோட அட்ராசிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வருது. அதாவது எல்லா இடத்துலையுமே வந்து விசில் கொடுக்க ஆரம்பிச்சு விசில் ஊத ஆரம்பிச்சுட்டாங்கன்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அவர்கள் ஒரு ரசிக மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவங்க தான். ஒரு அரசியல் கட்சியாக பக்குவப்படாதவர்கள் அப்படி தான் இருப்பாங்க. ஒரு ட்ரெய்லர் போட்டாலே தேட்டரை சேர கிளிக்கிறவங்க விசில் கையில் கிடச்சி அரசியல் பவர் நம்ம கையில் வந்துருச்சுன்னு நினைக்கிறாங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னே முதலமைச்சர் ஆகிட்டார் நினச்சிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
விஜய் கட்சி ஆரம்பிச்சார், முதலமைச்சர் ஆகிட்டார், அமைச்சர் ஆகிட்டார், லெப்ட் பாண்டி ஒரு அமைச்சராக இருக்கார், டாக்டர் பருப்பூர் அமைச்சராக இருக்கார், பர்வேஸ் ஒரு அமைச்சராக இருக்கார், எல்லாம் அமைச்சராக இருக்குமே வாழ்ந்துட்டு இருக்காங்க இப்போ. அதுதான் அவங்க அந்த உள்மனது ஆழ் மனதில் அவங்க வந்து கட்சி ஆரம்பிச்சோன்னே இதுக்கு தேர்தலில் சந்திக்கணும், ஓட்டு போடணும், மக்களை போய் சந்திக்கணும், திட்டங்களை சொல்லணும், வாக்கு கேட்கணுங்கிறதெல்லாம் அவங்க தெரியாது. கட்சி ஆரம்பிச்சார், அடுத்த நாள் முதலமைச்சர். அப்போ அந்த சின்னம் கிடைச்சவொடனே என்ன ஆச்சுன்னா ஜெயிச்சிட்டோம்னு நினச்சிட்டாங்க. சின்னம் கிடைச்சோன்னு நாங்கள் ஜெயிச்சிட்டோம். அப்புறம் பஸ்ஸில் போய் விசில் அடிக்கிறது, போகிற ரோட்டில் விசில் அடிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு அடிப்படையான தகுதிகள் இல்லாத ஒரு கூட்டமாக தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது பொதுமக்களுக்கு முகம் சுளிக்க சோசியல் மீடியாலாம் பார்த்தா என்னால் எடுத்து போட்டுருக்காங்க நிறையா. அந்த மாதிரி அவங்க வந்து ஒன்றும் பக்குவப்படாத நபர்கள் தான். நம்ம திரும்ப திரும்ப அதை பற்றி நிறையா பேசியிருக்கிறோம்.
தேர்தல் ஆணையம் வந்து விஜய்க்கு ஆதரவா இந்த சின்னத்தை வந்து கொடுத்துருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதில் ஒரு சந்தேகமும் இருக்குது. தேர்தல் ஆணையம் வந்து கேட்டவொடனே ஒரு சின்னம் கொடுத்துருக்காங்க, 27ஆம் தேதி படத்துக்கான ரிசல்ட்டும் வரப்போகுது. அப்படிங்கும் போது இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப ஏதோ டீலிங் முடிஞ்சிருச்சு போல அவருக்கு. மேல் மட்டத்தில் டெல்லிக்கு போய் 2 நாள் இருந்து வந்தார், யாருடைய டீலிங் பேசியிருக்கிறாரா, ஏதாவது முடிஞ்சிருக்கான்னு தெரியல. இப்போ வரக்கூடிய சிக்னல்லாம் பார்க்குறப்ப அவருக்கு ரூட் கிளியர் ஆகுது, அவருக்கான பேச்சுவார்த்தைகள் முடித்து விட்டது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இதில் ஒரு உள்நோக்கமும் இருக்கும். நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் முதல்ல கேட்டவொடனே கேட்ட சின்னத்தையே கொடுக்குறாங்கன்றதெல்லாம் வந்து அது ஒரு சந்தேக பார்வை இருக்க வேண்டியது தான். அது
சின்னம் வந்து அறிவிச்சதுக்கு அப்புறமா வந்து பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் விசில் வந்து ஊத ஆரம்பிச்சாச்சு அப்படின்ற ஒரு விஷயம். இதுல வந்து இந்த காங்கிரஸுக்கும் டிவிகேக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்ற மாதிரி முன்னாடியே வந்து பல விஷயங்கள் சொல்லப்படுது. தொடர்ச்சியா வந்து காங்கிரஸ் வந்து விஜய்க்கு ஆதரவா வந்து ட்வீட்டோ இல்லை ஆதரவா விஷயங்கள் பேசுறப்போ இதுல ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா?
இல்லை, அப்படி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ண நினைச்சாங்க. அதுக்கு ராகுல் காந்தி தெளிவான ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளை மொத்தமாக அழைத்துட்டு போய் டெல்லியில் பேசினார். அங்கே பேசுகிறப்ப திமுக கூட்டணியில் நாம் தொடர்றோம், விஜயை நம்பி போக முடியாதுங்கிற வார்த்தையை ஒரே வார்த்தை சொன்னாராம். நீங்கள் வந்து சீட் அதிகமாக கேட்குறீங்க, ஆட்சியில் பங்கு தர்றீங்கன்னு எல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் அவருடைய செயல்பாடுகளை வந்து நமக்கு வந்து திருப்திகரமாக இல்லை. தேர்தல் முடிஞ்ச பிறகு நடிக்க போயிட்டாருன்னா நம்முடைய கூட்டணி நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டாங்க. எல்லாருமே சைலண்ட் ஆகிட்டாங்க. உடனே திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பயணம் பண்ணுவோங்கிற ஃபைனல் முடிவு கொண்டுட்டாங்க. இன்றைக்கி பிரதமர் பேசினப்ப கூட திமுக டிஎம்கே அலையன்ஸ்ன்றதான் பேசுறாரு. அப்போ அவருக்கே தெரிஞ்சிருக்கு அந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க பயணம் பண்ண போகிறாங்கன்றது. அந்த குழப்பங்கள் நீக்கப்பட்டது. பிரவீன் சக்கரவர்த்தி, திருச்சி வேலுசாமி போன்றவர்களுக்கு திமுக மீது தனிப்பட்ட காரணங்களால் பகை இருக்கிறது. அவர் சீட் கேட்டார், கொடுக்கல. இவருக்கு சில அப்ளிகேஷன் கேட்டார், நடக்கலை. இதெல்லாம் காரணங்கள். அதனால் உள்ளே உட்காந்துட்டு அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தல் நெருங்க நெருங்க அதற்கான கடிவாளங்கள் போடப்படும். ஏற்கனவே சம்பந்தமாக அகில இந்திய செயலாளர் வேணுகோபால் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, கூட்டணியை பற்றி வெளியில் பேசக்கூடாது, ட்வீட் போடக்கூடாது, வீடியோ இன்டர்வியூ கொடுக்கக்கூடாதுன்றது அதுக்கு மேலும் போட்டிருக்கிறாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க அவர்களுக்கு கடிவாளம் போடப்படும்.
ஏன்னா இந்த விசில் போடு சாங் வந்து கோட் படம் ரிலீஸ் ஆனப்போ வந்தது. இப்போ வந்து தவெக கட்சிக்கு இந்த விசில் சின்னம் அறிவிச்சதுக்கு அப்புறமா இந்த விசில் போடு சாங் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து முன்கூட்டியே பிளான் பண்ணி இந்த சாங் வந்து பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சோஷியல் மீடியால ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் எதாக இருந்தாலும் வியில் வரணும். விசில், விஜய், வெற்றி கழகம், விக்கிரவாண்டி, வி சாலை, அந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கையில் மூழ்கி போன ஒரு நபர் தான் விஜய். பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வெள்ளை கலர் சட்டை போடணும், ஒரு நாளைக்கு மஞ்சள் டை அடிக்கிறத கூட வெள்ளை கலர் மஞ்சள் கலர் தான் அடிப்பாப்புல. அந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கையில் மூழ்கி போன நபர். அப்போ அந்த விசில் அப்படிங்கிற வானம்னா இந்த சத்தம் வருது, வி வருது, வெற்றி, ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு இலூஷனில் இருக்கிறார். அப்போ இவர் கேட்டதை கொடுத்துருக்குறாங்க தேர்தல் ஆணையங்கும் போது, ஒரு புது கட்சி, ஒன்றும் தேர்தலை சந்திக்காத கட்சிக்கு கேட்ட சின்னத்தை உடனே கொடுத்துருக்குறாங்க போது இவருக்கு பின்னாடி இருக்குது பிஜேபி தான் இவரை ஆரம்பத்திலிருந்து இயக்குகிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நான் என்னை போன்றவர்கள் பலரும் சொல்கிறாங்க. நான் தான் முதல்ல சொன்னேன். இப்பயும் பார்க்குறப்ப இது ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. அதாவது விஜய் வந்து திமுக பாஜகவுக்கு எதிரானவர் தான் அப்படிங்கிறதுக்காக அந்த படத்தை இது பண்ணுறது, அவரை விசாரணை கூப்பிட்றதெல்லாம் பண்ணிவிட்டு, ஆனால் அவர் கேட்குறதான் கொடுக்குறாங்க. வெளிநாட்டுக்கு ஃபாரின் சார்ட்டர் ஃப்ளைட்டில் போய் ஆடியோ லான்ச்சுக்கு போகிறதுக்கு ஒரு இந்தியன் கவர்மெண்ட்டும் மலேசியா கவர்மெண்ட்டும் சேர்ந்து பெர்மிஷன் கொடுக்குறாங்க. வேகமாக நடக்குது. அப்போ ஒரு சென்சார் கொடுக்க மாட்டாங்களா அவருக்கு? அப்போ இது எல்லாமே திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய விஷயம்தான். இது ஏதோ இன்றைக்கி 27ஆம் தேதி வர 27ஆம் தேதி படத்துக்கான தீர்ப்பும் வரப்போகுது.
தீர்ப்பு.
அப்படிங்கும்போது படத்துக்கான எல்லாம் அவருக்கு டெல்லியில் நடந்த இரவு நடந்த சந்திப்புகள் சுமூகமாக பேசி முடிக்கப்பட்டு விட்டது. இனி அடுத்து விஜய் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது பூனைக்குட்டி வெளியே வரப்போ தெரியும். அவருக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அசைன்மெண்ட் அப்படின்னு. நமக்கு வரக்கூடிய தகவல்னா, விஜய்க்கு வந்து நாங்கள் சொல்கிற கேண்டிடேட்டை சொல்கிற தொகுதிகளில் போடுங்க, அதே மாதிரி விஜய் பிஜேபி எதிர்த்து பேச அரசியல் பண்ணுங்க, அப்போ தான் திமுகவுக்கு எதிர்ப்பு வரக்கூடிய வாக்குகள் நீங்கள் வாங்க முடியுங்கிற மாதிரி விஜய்க்கு சில அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை ஸ்ட்ராங்காக இனிமேல் கேட்டு நடப்பார்.
இப்போ விஜய் வந்து தனிச்சு தான் போட்டியிட போறாரு.
100% தனிசாக போட்டிடுவார். வேறு கூட்டணியில் டிடிவியும் ஓபிஎஸ் அங்கே போகிறதாக இருந்துச்சு. ஓபிஎஸ் கூட மட்டும் பேசிக்கிட்டு இருக்கிறதாக சொல்கிறாங்க. கடைசி நிமிஷத்தில் அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஆனால் அதே நேரத்தில் ஓபிஎஸ் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார், விஜய் கூட போகணும்னு. ஓபிஎஸ் பையன் வந்து பிஜேபியோட நிலையை போகணும்னு நினைக்கிறாரு. அங்கேயே ஒரு குழப்பத்தில் போகுது. டிடிவி இந்த பக்கம் வந்துட்டார். ஆல்மோஸ்ட் திமுக கூட்டணியில் அங்கே அவங்க முடிச்சுட்டாங்க. இப்போ தேமுதிக முத கொண்டு அங்கே போக போகுது. எல்லாமே கூட்டணி முடிஞ்சிச்சு. விஜயோட கூட்டணிக்கான ஆட்களே இல்லை. அப்படிங்கும் போது வாக்குகளே ஒரு கணிசமான வாக்குகளை பிரிப்பார். ஆனால் வெற்றி வாய்ப்பை பெற முடியாது. ஏன்னா கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சதாக தமிழ்நாட்டில் கடந்த 50 ஆண்டுகள் வரலாறே கிடையாது. எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு வலுவான கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சது கிடையாது. அண்ணாவே வந்து ஒரு கூட்டணியோடு தான் முதல் தேர்தலை சந்திக்கிறார். அப்படிங்கும்போது கூட்டணி இல்லாமல் தனிச்சு நின்று விஜய் வந்து ஒரு 6-7% ஓட்டு வாங்குவாரே தவிர வெற்றி வாய்ப்பை பெற முடியாது.
25ஆம் தேதி வந்து விஜய் தலைமையில ஒரு கூட்டம் வந்து நடக்க இருக்கு. அவங்க கட்சியில கூட்டணி குறித்தும் பல ஆலோசனைகள் நடக்க இருக்கு. அதுக்கடுத்து வந்து விஜய் வந்து மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறதாகவும் சில செய்திகள் வெளியாகுது.
ஆமாம், பண்ணி தான் நானும் கட்சி ஆரம்பித்தார், மாதத்துக்கு வெளியில் வர்றாரு. இப்போ ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு மேலே ஆச்சு. ஈரோட்டில் கடைசியாக பேசினார். அதுக்கு பிறகு 1.5 மாதத்துக்கு பிறகு தான் அரசியல் நிகழ்ச்சிக்கே கலந்துக்கிறார். 3 மாதத்துக்கு பிறகு தேர்தலை வச்சுக்கிட்டு பரபரப்பாக இயங்கிட்டு இருக்க அரசியல் கட்சிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர் வந்து வீட்டில் படுத்து கிடக்காரு. 1.5 மாதமாக அரசியல் செயல்பாடே இல்லை. அவர் ஆடியோ லான்ச்சுக்கு போனார், சிபிஐ விசாரணைக்கு போனார், வீட்டில் இருக்கிறார்.
ஒன்று 3 மாதத்துல தேர்தல் வருது. இந்த சூழ்நிலையில் ஏதாவது மாதம் ஒரு ஈவெண்ட் ஒன்று பண்ணணும், ஒரு டார்கெட் மாதிரி பண்ணணுங்கிறதுக்காக ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டம் போட்டு அது பனையூரை தாண்ட மாட்டேங்கிறார். மகாபலிபுரத்துலேயே ஒரு லிஸ்டாட்டை பிடிச்சி அங்கே எல்லாரையும் வர சொல்லி இவர் வந்து ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போவார். நானும் அரசியல் இருக்கேன், நானும் அரசியல் இருக்கேன், நானும் அரசியல்வாதி தான், வடிவேல் சொல்வார் நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தாங்கிற மாதிரியான ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இது எதுக்காக அவருக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சார்? இவர் செயல்பாடுகளே இப்போ எல்லாருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் பூராமே வந்து ஒரு நகைப்புக்குரிய விஷயமா போச்சு. உங்கள் படத்தை முடக்கி வச்சிருக்கிறாங்க, நீங்கள் வழக்குக்கு போகிறீங்க, எதை பற்றியுமே பேச மாட்டேங்கிறீங்க. எப்பயாவது இருக்கா வெளியே வர்றீங்க, அரசியல் பேசி திருப்பி வீட்டுக்குள்ள அடைச்சிக்கிறீங்க. இது என்ன அரசியல்? இது இந்த அரசியல் எடுபடாது. வாக்குகளை ஒரு கணிசமான வாக்குகளை பிரிப்பார். தனிச்சு தான் அவர் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
கடைசியாக ஒரு கேள்வி சார், இப்போ 27ஆம் தேதி வந்து இந்த ஜனநாயகனுக்கான சென்சாருக்கான தீர்ப்பு வருது. ஒரு பாசிட்டிவான தீர்ப்பு கண்டிப்பாக வருமா?
இல்லை, எனக்கு விசில் கொடுத்த பிறகு பார்க்குறப்ப டீலிங் முடிஞ்சதுன்னு தான் தெரியுது. அவருக்கு வந்து டீலிங் கொடுக்கப்பட்டு டிக் பண்ணப்பட்டுச்சு, அவருக்கு உண்டான ரூட் கிளியர் பண்ணப்பட்டுச்சு. படம் வந்து 26ஆம் தேதி கண்டிப்பாக ஒரு வாரத்தில் வந்து 31ஆம் தேதியே நம்ம ஒரு பிளான் இருக்கிறாங்க போல், ஜனவரி மாதம் படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு ஜனவரிலேயே. அதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ ஒவ்வொரு கேட்டாக திறக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் கேட்ட சின்னம் கொடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் வீரியமாக தான் இருப்பார். அதனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.